ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Brownie recipe தான் பார்க்க போகிறோம். மேலே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் chocolate butter ரெண்டுமே யூஸ் பண்ணல. ஆயில், கோகோ பவுடர் இதை வச்சு தான் பண்ணியிருக்கிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி முந்நூறு கிராம் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். எண்பத்தஞ்சு கிராம் மைதா, அறுபத்தஞ்சி கிராம் கோகோ பவுடர், நூற்றம்பது எம்எல் எண்ணெய், மூணு முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா நுர வர அளவுக்கு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நான் அந்த முந்நூறு கிராம் சர்க்கரையை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துருக்கேன் மிக்ஸி ஜாரில். அதை தான் கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி இப்போ பிளெண்ட் பண்ண போகிறேன். இப்போ நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கப்புறம் அரை மூடி வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றி மறுபடியும் கொஞ்சம் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த கோகோ பவுடர் ஆயிலை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ரெண்டுத்தையும். இப்போ இதை அப்படியே அந்த முட்டை அப்படியே ஊற்றிட்டு முட்டை இதில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிட்டு அதில் அப்படியே ஊற்றிக்கோங்க. இப்போ அதை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு மைதா மாவு போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஜலிச்சு கட்டி எதுவும் இருந்தால் அப்படியே நம்ம இது பண்ணிக்கலாம். அதனால் ஜலிச்சிக்கிறேன். இப்போ அதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண இந்த பேட்டரை டின்னில் ஊற்றிக்க வேண்டியதான். இப்போ பிரி ஃப்ரீ ஹீட் பண்ண ஓடிஜியில் வச்சு எடுக்க போகிறேன். பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஓடிஜியில் வச்சு எடுக்க போகிறேன். நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் நாற்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். அவ்வளோதான், பேக் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக மேலே கிறிஸ்பியாக வச்சுருக்கு. இதில் பட்ரு chocolate ரெண்டுமே சேர்க்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.